எங்க இருக்க தேவையில்ல, என் வீட்டை விட்டு வெளிய போ. உன்னால ஒரு பயன் இல்ல.
என் மகன் என்ன பேசுற? நான் எங்க போ?
அதை பத்தினால எனக்கு கவலை இல்ல, போ போன்னு சொன்னல.
வாசல் திடீரென பலத்த சத்தத்துடன் அடைக்கப்படுகிறது. பாட்டி மெதுவாக.
என்ன விரட்டுன என் மகனுக்கு ஒரு நாள் நான் யாருன்னு காட்டியே ஆகணும். நான் பிழைப்பேன். என் வாழ்க்கையை நான் தானே உருவாக்கணும். இந்த நிலத்தை ஒரு நாள் நான் செழிப்பான தோட்டமா மாத்துவேன்.
வீழ்த்தப்பட்ட பாட்டி விதியை வெல்ல ஒரு புது விதையை தன் கையில் எடுத்து.
பழம் நல்லா பாத்துக்கோ கண்ணுங்களா, உங்களை தான் நம்பி இருக்கேன்.
அடேப்பா, பாட்டியோட பழம் எவ்வளவு நிறமா இருக்கு, நல்லா விக்குதே.
நேர்மையா உழைச்சா பலன் தேடி வரும்பாங்க, அது இப்போ நிஜமாயிடுச்சு.
விடாமுயற்சியின் வேர்கள் ஆழமாய் ஊன்ற பாட்டியின் பேரீச்சை பழத்தோட்டம் செழிக்க.
இனி யாரோட தயவும் எனக்கு தேவையில்லை.
அம்மா பெரிய ஆளாயிட்டாங்க, அவங்க உழைப்பால வந்த வச்சு இது.
இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டேன்.
என் மகன் என்ன விரட்டினா, ஆனா அந்த வழிதான் எனக்கு இந்த புது வாழ்க்கையை கொடுத்தது. நன்றி மகனே.